நிதி ஆய்வு கூட்டத்தில் புரிவிடுறேன் நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு நான் அந்த நிதி அந்த நிதியாய் கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஐ நிதியை அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்குகிறது சென்னையில் படக்கு ரயில் திட்டத்தை மெட்ரோ விடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு பொய் பெற்றிருக்கிறோம் அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் சாலையை எட்டு வழி சாலையா ஆகணும்னு ஒரு பொய் வச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கிறது மட்டும் வச்சிருக்கிறோம் ஆயுத நாளர் மற்றும் பழங்குடியினவர்களுடைய மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரண்பில் விடுதிகளை மாற்றுவது கிறிஸ்துவராக மாறிய ஆயுத மக்களை ஆயுதத்தை சேர்க்கிறது இலங்கை கடற்படையாக சிலைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கை எல்லாம் வலியுறுத்தி அங்க நான் பேசியிருக்கிறேன் கூட்டம் கூட்ட பிறகு ஆய்வுண்டி ஆய்வு பிறகு ட்ரைவல்ஸ் நேரம் கேட்டிருந்தேன் அங்கேயே ஒரு அஞ்சு நிமிஷம் சொந்திகளுக்கு வாய்ப்புள்ளது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்து வருகிறார் என்ன சொல்வது செய்ய மாட்ட பரப்ப என்ன சொல்வது செய்தாரா செய்ய அனுப்ப ஏற்கனவே பெற்றோரை வந்து சேர வேண்டிய பணத்தை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க அப்போ வந்து அந்த கோரிக்கை வந்து பிரிவு சொன்னப்போ அது உடனே செஞ்சு கொடுத்தாரு அதை அதை நினைவு ஒரு தேங்க்ஸ் நம்பது நீ வந்து சொன்ன நான் செஞ்சு அது இது மாதிரி இப்போதை சொல்லி ஏதே செய்ய சொல்லிட்டு வந்து நீதிமன்றம் கடும் காரணத்தை முன்வைச்சிருக்க எதிர்கட்சிகள் மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருது முன்வைச்சிருந்தீங்க அந்த ஒரு கருத்தை நீங்க தலைமை ஒரு தான் தீர்ப்பு தான் சொல்லி

அவர்கிட்ட இருக்கு இருக்க மாதிரி காவிரி குடியாச்சு சந்திப்பு எப்ப டெல்லிக்கு வந்தாலும் அவங்க சந்திக்காம போறது அதே அடிப்படையில் அதே நேரத்தில் அரசியலும் இல்லைன்னு சொல்லலாம்